Vicky, 2 big size பல்குண்டு. அண்ணே பசு வரிக்குது. லா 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 லா. லைட்டா யாராலும் செத்து இந்த நாடகம் கொண்டாடாப்பா டீச்சர்.
ஏண்டா டேய் அத்தா, உங்களுடைய ஆசை மனைவி அன்பு மனைவி இரண்டாவது மனைவி கனகவல்லி வாழ்த்துக்கள் அத்தா.
ஐயோ,
பல்லாண்டு காலம் வாழ்கின்ற மனதார வாழ்த்து. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, ஒரு புறமாயிரு.
சீக்கிரம் சேர்த்து விடுவாய்,
எங்க சேர்த்து போற? ஏய் ஏய், இப்ப என்ன செய்து கொண்டிருந்தால்?
நன்மையை சேர்த்து விடுவாய்.
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பதிபக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்றால் இப்ப நீ என்னடா செய்துங்கிற? நீ கண் கண்ட தெய்வம்டா, தெய்வம்.
கணவனை கண் கண்ட சிவங்கா
ஏய், என்னடா?
போயிடு அப்பாடா. யாரு அவங்களா?
ஆமாடா,
கணவனா கண் கண்டா உமா
ஏய் தெய்வம். ஏய்,
போமா அப்பாடா.
என்னடா
தமிழ்நாட்டிலே என் பொண்டாட்டி மேல ஒரு கெட்டிக்காரச்சி யாருமே இருக்க முடியாது.
யாரு?
அவ்வளவு அன்பு, my wife, அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம், அவ்வளவு நேசம்.
உன்னுடைய மனைவியா? எப்படி அன்பாக, பாசமாக, நேசம்.
இங்கிருந்து நாடகம் முடிச்சு நேரா போனா 12 மணிக்கு வெளியே வந்து சாணி தொளிச்சுன்னு இருப்பான்.
ஒன்னா எப்ப நைட்டு 12 மணிக்கா?
மதியம் 12 மணிக்கு
ஏய், உதப்படுவ நீ.
என்னங்க எப்பா?
சாணம் எப்ப தெளிப்பாங்க? விடியற் காலையில் 4 மணிக்கு 4:30 மணிக்கு தெளிப்பாங்கடா.
ஆனா என் பொண்ணு நைட் ஷிஃப்ட் போறா, அதனால 12 மணிக்கு வெளியே வந்து சாணி தொளிச்சுன்னு இருப்பான்.
தெளிப்பார்கள்.
இந்த நாடகம் முடிச்சு நேரம் என் ஊர் மொனை பிடிச்சி போய் திரும்பனா என் ஊர் பெருமான் 4 பேர் கூப்பிட்டு ஒரு நாடகம் காட்டு வந்தேன்.
போனினா வந்த
அப்பா அந்த மாதிரி வந்து பணம் பார்க்க போற வேலை ஜாக்கி ஜான் நாடகம் காட்டு வந்தேன் அப்படின்னு பேசின்னு இருப்பேன்.
ஆடினோம்.
என் பொண்டாட்டி அங்கிருந்து எட்டி ஒரு நோக்கு நோக்குவான்.
பார்த்துட்டு
4 பெருமான் சிலையா பக்கத்துல இருப்பாங்க. அங்கிருந்து என் வீட்டை வந்து ஒரு செல்லமா எனக்கு ஒரு வார்த்தை கூப்பிடு.
செல்லமாக அன்பாக நல்லா கேட்டுக்கணுமா?
அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம். இந்த மாதிரியா
எப்படி எப்படி
தெரியுமா கூடுவா? பாடு வாடா இங்க.
கேட்டுக்கணுமா? சொல்லிய வெக்கமா இல்லை உனக்கு?
என் பொண்டாட்டினா அவ்வளவு செல்லமா கூப்பிடுறா. உன்னை தள்ளி பேல வச்சுக்கோனே.
ஏய், ஒச்சவன் நீ ஏற்கனவே சொல்லிட்ட, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்த உதப்பட்டே சாவணி.
ஐயா, அம்மா வந்து விட்டார்கள்.
ஏய் கனகராணி, உன்னை அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அத்தான், என்ன காரணம்?
இப்போது உங்கள் இருவருக்கு முதல் இரவு.
ஏய்,
அதாவது இத்தனை நாட்கள் கழித்து இன்னைக்கு தானே நாடகாரனா, அதனால முதல் சந்திப்பு.
ஆமாடா. ஆமா ஆமா.
அந்த சொல்ல வந்தேன், டங்கு திரும்பாகி விட்டது.
உதப்படாத, அமைதியா இரு.
என்னங்க
அத்தான்,
அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அமைதியான நதியிலே
அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் உன்னை. அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
சரசுக்கு ராரா.
ரேப்புக்கு ராம் அப்படின்னு யார் நம்ம சொல்லி கொடுத்தது?
யாரா?
இது சுத்தமான ராகம், உங்கள் சிசியன்.
டேய், இப்படி பாப்பி, யாரு தரணி சொல்லி கொடுத்தானா? தரணியா சொல்லி கொடுத்தான்?
நான் பேச சொன்ன அந்த போட்ட அடிப்பா நான் சொன்ன கேட்டாடா?
டேய், தரணியாடா சொல்லி கொடுத்தான்?
கேட்டியா? பேசாடா. ஐயோ பேசுங்கள் ஐயா.
ஏய்
ஐயா, ஆமாம், அம்மாவை நீங்கள் எப்படி திருமணம் முடித்தீர்கள்?
ஏய்
காதல் திருமணமா இல்லது உங்களை பெண்கள் பார்த்து திருமணம் முடித்தார்கள்?
ஏய், அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து
அருந்ததி அந்த படம் முடிந்து விட்டது.
எந்த படம் முடிஞ்சது?
அருந்ததி அதில் அம்மா தலையில் தேங்காய் உடைப்பார்.
மேல அடி வாங்குவ. ஏய், அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து தான்
இப்போது உடைத்தால் 2 3 தேங்காய் உடைந்து விடும்.
ஆமா ஆமா.
திருமணம் நடந்ததே. மேல வாங்காத, துணி இல்ல, உதப்பட்டு சாகாத,
ஏற்கனவே அம்மி மிதிச்சாச்சு.
உதப்படுவ நீ.
ஆமா, காதல் திருமணமா?
காதல் திருமணம் தான்டா.
பல பேர்கள் பார்த்து திருமணம் நடந்தாடா அந்த திருமணம்.
பல பேர் பார்த்தாங்கன்னா அது திருமணம் கிடையாது ஐயா. நீ தானே சொல்ற, நானா சொல்றேன்?
ஏய், 10 பேர் பார்த்து திருமணம் நடந்தது.
அதுதான் 10 பேர் பார்த்தா நீ எப்படா தாலி காட்டல?
அம்மி ஏய், அம்மி மிதித்து ஏய் 10 பேர் எதுக்கு பார்த்தாங்க?
10 பேர் பார்த்தாங்கன்னா பல பண்ணுடா.
எதுக்குடா பார்த்தாங்க?
நீங்கள் சொல்வது அழகாக உரைக்க வேண்டும். 10 பேர் பார்த்தாங்கன்னா அதுனா விக்கியா
எது எது எதுடா விக்கி?
போனது
ஏய் ஏய்,
ஐயா, ஒரே ஒரு நிமிடம், நான் சாகிறதுக்குள்ள எனக்கு ஒரு ஆசை ஐயா.
என்னடா என்னடா ஆசை?
உங்கள் காதல் திருமணம் தானே? அப்போது நீ அம்மாவுக்கு எப்படி ப்ரொபோஸ் பண்ணாயோ இப்போது அதை ஒரே ஒரு என் கண் முன்னால் அந்த ரோஜா பூவை எடுத்து I love you சொல்ல வேண்டும். இருந்து போன அந்த அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
அனைத்துமே இருக்குடா, அனைத்துமே முடியுது. எங்கடா எங்கடா வந்து ஏமாத்தீங்கிற நீ?